ஒரு நிமிஷம் ஏஞ்சி வாங்க.
என்னம்மா என்னாச்சு?
நான் சொல்கிறேன், நீங்கள் வாங்க.
என் பையன் வரேன்னு சொல்லியிருக்கான், அதான் உக்காந்துங்க.
நான் உங்ககிட்ட அன்பா தானே சொல்லிட்டு இருக்கேன், எந்திரிச்சு வெளியே வர முடியாதா? ஏய், இந்த சேரை வந்து க்ளீன் பண்ணு. நான் இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க. ஏந்திரிங்க, ஏந்திரி ஏந்திரின்னு சொல்கிறேல்ல, ஏஞ்சி வா வா.
ஐயோ விடுமா, கட்சி வலிக்குது. அம்மா ஏம்மா இப்படி பிடிச்சி தள்ளுற? வயசானவ, உங்கள் அம்மா வந்தால் இப்படி தள்ளுவியாம்மா?
தேவையில்லாமல் எங்கள் அம்மா பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. அவ்வளோதான் மரியாதை உங்களுக்கு சொல்லிட்டேன்.
உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வர்றவங்களெல்லாம் இப்படி தான் பிடிச்சி தள்ளுவீங்களா?
இந்த ஹோட்டலுக்குள்ளே வரத்துக்குன்னு ஒரு தகுதி, ஒரு தராதாரம் இருக்கு. உன்ன மாதிரி குப்பை அள்ளுறவங்கெல்லாம் வந்தா என் ஹோட்டலோட ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது?
அம்மா, பணக்காரங்க காசு கொடுத்து தானே சாப்பிட்றாங்க, நாங்களும் காசு தானே கொடுக்குறோம். அப்புறம் என்ன, ஹோட்டலுன்னா நாலு பேர் வந்து சாப்பிட்றதுக்கு தானே.
தெரு தெருவா போய் குப்பை அள்ளுறவ நீ என்ன கேள்வி கேட்குறியா? நான் நினைச்சா உன்னை இப்பவே வேலையை விட்டு தூக்க முடியும். ஒரே ஒரு ஃபோன் கால் தான், பாக்குறியா? அப்புறம் சோத்துக்கே பிச்சை தான் எடுக்கணும்.
அம்மா என்னாச்சுமா?
அம்மாவா?
ஏய்
எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் மேலேயே கை வைப்ப? இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன். கால் பண்ணி நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஹலோ, நான் யார் தெரியுமா? வக்கீல். எங்கள் அம்மாவை நீ கேவலப்படுத்துறதுக்கு சட்டப்படி என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, தூய்மை பணியாளராக வேலை செய்கிற ஒரு சீனியர் சிட்டிசனை உங்கள் ஹோட்டலுக்குள்ளே நீ அலோவ் பண்ணலனா உங்கள் ஹோட்டலுக்கே சீல் வச்சு க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது தெரியுமா? இப்போ எங்கே போச்சு உன் திமிரலாம்? ஏன் அமைதியாக இருக்க? படிக்காதவங்க ஏழைங்க உங்கள் ஹோட்டலுக்கு வந்தால் இப்படி தான் பொதுமக்கள் நடத்துவீங்களா? முதல்ல உங்கள் கடையில் லைசன்ஸ் கொண்டு வாங்க. உங்கள் ஓனர் பேர் என்ன சொல்லுங்கள், இப்போ வேணா கேஸ் போடுறேன்.
சார் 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 அதெல்லாம் வேணாம் சார், என் வேலையே போயிடும் சார். நானே புருஷன் இல்லாமல் என் ஃபேமிலி தனியாக ரன் பண்ணிட்டுருக்கேன். ப்ளீஸ் சார், ப்ளீஸ்மா.
எத்தனை பேரை இந்த மாதிரி அசிங்கப்படுத்திருப்ப?
அம்மா நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மா. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். இனிமே அந்த மாதிரி யாருக்கிட்டையும் நடந்துக்க மாட்டேம்மா. நான் வேணா உங்கள் காலில் கூட விழுகிறேம்மா.
ஐயோ வேணாம்மா. டேய் கார்த்தி, பார்த்தா பாவமாக இருக்குடா.
மா
அவங்க தான் இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அம்மா சொல்கிறேன்ல, விடுறா. அம்மா, அவன் இனிமேல் உன்னை எதுவும் பண்ண மாட்டான், நீ போம்மா.
இப்போ எப்படி நாங்கள் ரெண்டு பேரும்?
போலாம் சார். அண்ட் நீங்களும் தான் மேம்.